Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முப்பது ரூபாவை நம்ம எப்படியெல்லாம் சேர்த்து வச்சா மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் நம்மளால் சேர்த்து வைக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் என்னோடய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முப்பது ரூபாவை முப்பது நாளைக்கு, அதாவது ஒரு மாதத்துக்கு நம்ம சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ கிடைக்கும்? தொள்ளாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆனால் நான் சொல்கிற கால்குலேஷன் வந்து ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும்னு சொல்கிறேன். எப்படி இது சாத்தியம் அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடில் சேவிங்ஸ் பண்ணால் கண்டிப்பாக ஒரு மாதத்தில் முப்பது ரூபாய் வச்சு நம்மளால் ஐயாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் பண்ண முடியும். அது என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம முப்பது நாளை மூணாக பிரிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பத்து நாள், செகண்டு பத்து நாள், அடுத்து மூணாவது பத்து நாள். அப்படி நம்ம முப்பது நாளை மூணாக பிரிச்சிட்டோம் அப்படின்னா இப்போ முதல் பத்து நாளுக்கான சேவிங்ஸ் பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லியிருக்க பத்து நாள், பத்து நாள் இன்ட்டு முப்பது ரூபாய் எவ்வளவு? முந்நூறுரூபா. ஸோ அந்த முந்நூறுரூபாவை நம்ம ஒன்றாந்தேதி எடுத்து வச்சிடணும். அதே மாதிரி இப்போ பத்து நாளில் ஒரு நாள் போயிடுச்சுன்னா மீதி ஒன்பது நாள். அந்த ஒன்பது நாளைக்கு முப்பது ரூபாய்னா எவ்வளோ வரும்? இரநூத்தி எழுபது ரூபாய். அந்த இரநூத்தி எழுபது ரூபாய் வந்து நம்ம ரெண்டாம் தேதி எடுத்து வச்சிடணும். அதே மாதிரி ரெண்டு நாள் போயிடுச்சுன்னா மீதி எட்டு நாள், எட்டு நாளைக்கு முப்பது ரூபாய் அப்படின்னா இரநூத்தி நாற்பது ரூபாய். அதை மூணாம் தேதி எடுத்து வைக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பின்னாடி சேர்க்க வேண்டியது, அதாவது நைன் டென் அந்த டேட்டில் எடுத்து வைக்க வேண்டிய அமௌண்ட்டை நம்ம அப்படியே உல்டாவாக முன்னாடி ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம எடுத்து வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா முந்நூறுரூபா, இரநூத்தி எழுபது ரூபாய், இரநூத்தி நாற்பது ரூபாய், இரநூத்தி பத்து ரூபாய், நூற்றி எண்பது ரூபாய், இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம முப்பது முப்பது ரூபாய் முந்நூறுரூபாயிலேருந்து நம்ம கம்மி பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கரெக்டாக பத்தாம் தேதி நம்ம முப்பது ரூபாய் எடுத்து வைக்க வேண்டி வரும். ஸோ இப்படி எடுத்து வச்சோம் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட்டு நமக்கு டோட்டலாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்கும். இதுதான் நம்மளோட டோட்டல் அமௌண்ட், இந்த பத்து நாளுக்கான சேவிங்ஸ். இதே மாதிரி நம்ம பதினொன்றாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் நம்ம சேவிங்ஸ் இதே மெத்தடில் இதே ஃபாலோ பண்ணி செஞ்சோம் அப்படின்னா அதில் நமக்கு ஒரு ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும், ஸோ அந்த பத்து நாள்லையும் நம்ம இதே மாதிரி சேவிங்ஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னொரு ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய் கிடைக்கும். ஸோ மூணையும் நம்ம மொத்தமாக ஆட் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்கும். நமக்கு ஒரு ஷார்ட்டேஜ் ஐம்பது ரூபாய் இருக்குது. அந்த ஷார்ட்டேஜ் வந்து நம்ம எப்படி டேலி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபாய் நமக்கு காயின் சேவிங்ஸில் ஒரு ரெண்டு ரூபாய் நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபானா முப்பது நாளைக்கு அறுபது ரூபாய் கிடைக்கும். அப்போ டோட்டலாக நமக்கு ஐயாயிரத்தி பத்து ரூபாய் கிடைக்கும். நம்ம இந்த ஐயாயிரத்தி பத்து ரூபாவை ரவுண்ட் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஸோ இதுதான் நமக்கோட ஒரு மாதத்துக்கான சேவிங்ஸ். இந்த ஐயாயிரம் ரூபாய் நம்ம சேவிங்ஸ் பண்ணிட்டோம். இப்போது இந்த சேவிங்ஸ் பண்ண அமௌண்ட்டை நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கறது கோல்டுக்கு தான் கொடுப்பேன். ஏன்னா நான் வந்து அப்படி தான் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், gold savings தான் பண்ணிகிட்ருக்கேன். நூறு மில்லிகிராம்லேருந்து கால் கிராம், அதாவது இரநூத்தம்பது மில்லிகிராம், அரை கிராம், ஒரு கிராம், இந்த மாதிரி ரெண்டு கிராம் மூணு கிராம்னு நான் காயினில் தான் என்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குதோ, ஒரு மாதம் என்னால் எவ்வளோ சேமிக்க முடியுதோ அதை அப்படியே நான் கோல்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் அப்படி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு gold ரேட் வந்து டெய்லி இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு நாள் நமக்கு gold ரேட் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. நான் காயின் சேவிங்ஸ் ஃபஸ்ட்டு எப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் ஆகஸ்ட் மந்தில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஆகஸ்ட்டில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ நான் gold வாங்கும்போது ஒரு காயின் நான் வாங்கினேன். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கும்போது அந்த காயினோட ரேட்டு, ஐ மீன் ஒரு கிராம் எவ்வளோ ரேட் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய் தான் இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆடி பெருக்கப்போ தான் நான் வாங்கினேன். ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய் இருந்தது. இப்போ பாருங்கள், அது அப்படியே ஆயிரம் ரூபாய் கூடிருச்சு. ஒரு கிராமுக்கு ஆயிரம் ரூபாய் கூடியிருக்கு. ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா. கிட்டத்தட்ட ஒரு நூறுரூபா தான் கம்மி. ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு நூறுரூபா தான் கம்மி. நான் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மூணு கிராம் காயின் வாங்கினேன். அதை என்னோடய ஒன் இயர்க்கான உண்டியல் சேவிங்ஸை சேர்த்து வச்சு நான் வந்து காயின் வாங்கினேன். என்னோடய வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், அந்த gold காயின் வாங்கின வீடியோ எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வித்து பில்லோட நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். சீரியஸ்லி அன்றைக்கி நான் வாங்கும்போது gold ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபா தான். இன்றைக்கி அப்படியே ஒரு ஆயிரம் ரூபாய் அது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ நான் எப்போவுமே வந்து கோல்டுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுப்பேன். நம்ம வந்து சடனாக அதில் வந்து நம்ம வந்து அமௌண்ட்டு பார்க்க முடியாது, லாபம் பார்க்க முடியாது. பட் ஒன் இயர் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் அப்படின்னாலே கண்டிப்பாக அதில் நம்மளால் நல்ல ப்ராஃபிட் பார்க்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கோல்டுக்கு தான். நீங்கள் வந்து gold சிட்டாக போடுங்க, இல்லைன்னா காயினாக சேவிங்ஸ் பண்ணுங்கள், எப்படினாலும் சரி ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கோல்டுக்கு. அது இல்லை என்னால் கோல்டில் நான் இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்றவங்க, நான் இங்கே ஒரு மூணு ஸ்கீம் சொல்லியிருக்கேன். ஒன்று ஆர்டி, இன்னொன்று எஸ்எஸ்ஏ அதாவது செல்வ மகள் சேமிப்பு திட்டம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிபிஎஃப். இந்த மூணில் எதை ஏதாவது ஒன்றில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை மூணுலேயுமே இன்வெஸ்ட் பண்ணணுன்னா கூட பண்ணலாம். நம்ம வந்து ஐயாயிரம் ரூபாவை க பிரித்து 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 இன்வெஸ்ட் பண்ணால் கூட பண்ணலாம். ஆர்டிக்கு வந்து நமக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் கொடுக்குறாங்க. எஸ்எஸ்ஏக்கு வந்து எயிட் பாயிண்ட் டூ கொடுக்குறாங்க. இதுதான் இருக்கிறதுலே ஹையஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் வந்து எஸ்எஸ்ஏக்கு தான் கொடுக்குறாங்க. நம்ம வீட்டில் பெண் குழந்தைங்கள் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்ணு மூடிக்கிட்டு எஸ்எஸ்ஏல வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸ்டார்டிங் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இதை பற்றின டீட்டெயிலான வீடியோ வேணும் உங்களுக்கு, இன்னும் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதை பற்றி தனியாகவே இன்னொரு வீடியோ போடுறேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பிபிஎஃப். பிபிஎஃப்க்கு வந்து இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இதுவுமே வந்து நமக்கு நல்ல பெனிஃபிட் தான். வீட்டில் வந்து இப்போ பசங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பேரில் வந்து பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். பொண்ணுங்களுக்கு வந்து செல்வ மகள் சேமிப்பு திட்டம் மாதிரி பசங்களுக்கு வந்து நம்ம பிபிஎஃப்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா ஆர்டியை விட பிபிஎஃப்ல தான் நமக்கு இன்வெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து ஜாஸ்தி. ஸோ நம்ம தாராளமாக பிபிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். பிபிஎஃபாக இருக்கட்டும், இல்லை செல்வ மகள் சேமிப்பு திட்டமாக இருக்கட்டும், இது எல்லாமே நமக்கு ரொம்ப லாங் டியூரேஷன் எடுத்துகிட்டு போகிறது. ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் நமக்கு எடுத்துகிட்டு போகிறது. செல்வ மகள் சேமிப்பு திட்டம்லாம் ஃபுல் பெனிஃபிட் வேணும் அப்படின்னா நம்ம டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் வெயிட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி லாங் டேர்மாக பசங்களோட ஃப்யூச்சருக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த பிபிஎஃப்பும் அண்டு செல்வ மகள் சேமிப்பு திட்டமும். இதுவே நமக்கு வந்து ஆர்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டி வந்து கம்மியான டூரேஷன் தான், ஒரு five to six years, so eight years இந்த மாதிரி. அது நம்மளோட இதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். மேக்ஸிமம் ஃபைவ் இயர்ஸு, அதில் வந்து லாக்கிங் பீரியட் த்ரீ இயர்ஸ் இருக்கும். நம்ம அதில் அதுலேருந்து எந்த அமௌண்ட்டும் எடுக்க முடியாது. அதுக்கு மேலே த்ரீ இயர்ஸ்க்கு மேலே நம்ம அதுலேருந்து அமௌண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஸோ நல்ல சேவிங்ஸ் பிளான் தான் இது எல்லாமே. பட் ஆர்டியில் மட்டும் நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மி, மற்றபடி மற்ற ரெண்டு ஸ்கீமுமே நல்ல பெனிஃபிட் தான். ஸோ நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மூணு ஸ்கீமை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த எல்லா ஸ்கீமை விடவும் gold தான் பெஸ்ட்டு அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, gold வந்து எப்போவுமே நம்ம கையிலே வச்சுருப்போம். நம்ம கடையில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து நம்ம கையில் வச்சுருப்போம். பட் இது எல்லாமே நம்ம வந்து சேவிங்ஸ் பிளானாக பேங்க்லேயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ நம்ம போய் கட்டிடுவோம். நம்ம கையில் அமௌண்ட் இருக்காது. நமக்கு சடனாக ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருது அப்படின்னா நம்ம போய் பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ நம்ம அந்த ஃபார்மேட்லாம் ஃபினிஷ் பண்ணி நம்ம ப்ரொசீஜர்லாம் கம்ப்ளீட் பண்ணி எல்லாம் முடித்து நம்ம கையில் அமௌண்ட் வர்றதுக்கு டைம் எடுக்கும். பட் நம்ம கையில் இருக்கிற gold மட்டும்தான் நம்ம சடனாக கொண்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பேங்க்லேயோ இல்லை ஒரு அடகு கடையிலையோ நம்ம அடகு வச்சுட்டு நமக்கான அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷனை சமாளிக்க முடியும். ஸோ அதனால தான் நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸை கோல்டுக்கு கொடுக்க சொல்கிறேன். ஸோ என்னோட இந்த ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.